குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் இப்போ கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணேங்க மாஸ்டர். மெடிடேட் பண்ணுறப்ப நடு நெத்தியில் ஏதோ ஹோல் இருந்துச்சுங்க மாஸ்டர். ஒரு மாதிரி ஹோல் மாதிரி வந்துச்சுங்க மாஸ்டர். அந்த ஹோல்லேருந்து தலைக்குள்ளேருந்து கை வந்து வெளியே போய் ஏதோ ஒரு கை வந்து வெளியே போய் ஏதோ ஒயிட்டாக இருந்துச்சுங்க மாஸ்டர். அதை எடுத்துட்டு மறுபடியும் தலைக்குள்ளேயே வந்துருச்சுங்க மாஸ்டர். அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே மெடிடேஷன் கண்டினியூ பண்ணேங்க மாஸ்டர். அதுக்கப்புறம் அந்த ஹோல் வழியாக வெளியே பார்க்குறப்ப ஏதோ யூனிவர்ஸ் தெரிஞ்ச மாதிரி ஃபீல் ஆச்சுங்க மாஸ்டர். ஆனால் அது எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ மவுண்டெயின்லாம் வந்து நமக்கு படம் வரைகிறப்ப ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக வரைவோம், அதுக்கப்புறம் ப்ளூ ஸ்கை வரைவோம், அதில் நட்சத்திரம்லாம் வரைவோம் இல்லைங்க மாஸ்டர். அதே மாதிரியே வந்து இருந்துச்சுங்க மாஸ்டர். ஒரு நீல இது, அதில் வந்து நட்சத்திரம் அங்கங்கே வெள்ளை கலரில் மின்னுற மாதிரி இருந்துச்சுங்க மாஸ்டர்.
பாப்பா, அது வந்து சேனல் அது. இந்த அண்ட சராச்சரத்தை ஃபுல்லாக இருக்குது, அதாவது பிரபஞ்சம் ஃபுல்லாகவே அதில் இருக்க எல்லா விஷயம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. அதோட கனெக்ட் ஆகிறதுக்கான சேனலும் நம்ம பாடியில் இருக்குது. சடோரி அட்டன் பண்ணவங்களுக்கு எல்லாமே எல்லா சக்கரமும் ஓப்பன் ஆகிருக்கும், சேனலும் ஓப்பன் ஆகிடும். தொடர்ந்து அடுத்தடுத்த பயிற்சிகள் செஞ்சுட்டு சடோரி தன்மையோட கனெக்ஷன்லேயே இருந்தாங்கனாக்க அடுத்தடுத்து நம்ம சொல்லித்தருவோம் ஒவ்வொன்றா. அது இதெல்லாம் வந்து திபெத்தியன் yoga வில் வரும். இங்கேருந்து ஃப்யூச்சர் பார்க்குறது, நம்ம ஃபாஸ்ட் பார்க்குறது, அடுத்தவங்களோட லாஸ்ட் பர்த் என்னன்னு சொல்லி பார்க்குறது. இப்போ நாளைக்கு காலையில் என்ன நடக்குதுன்னு இன்றைக்கி பார்க்க முடியும். பார்த்துட்டு அது நாளைக்கு காலையில் அது நடக்குதான்னு சொல்லி நீ செக் பண்ணலாம். அந்த மாதிரி அப்புறம் நான் அடுத்த மாதம் அப்படி ஒன்று ஒன்றா நீ செக் பண்ணினா தான் அதில் இன்றைக்கி இருக்க பிள்ளைங்களுக்கு அதில் கான்ஃபிடென்ட் வரும், நம்பிக்கை வரும். ஆனால் ஒரு பேஸ் என்னென்னா, நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இது பலிக்கும். நம்பி யார் உள்ளே போய் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அது நடக்கும். நடக்கட்டும் நான் நம்புகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் அதுக்குள்ளே நீ உன்னால் போகவே முடியாது. ஆனால் சடோரில் என்ன ஒரு பிரச்சனை, சடோரி நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நம்பாதவங்களுக்கும் அது நடக்கும். ஸோ ஒரு சில விஷயங்களை நீண்ட நாட்கள் பயிற்சி பண்ணி அதை நம்பி குருகிட்ட சரணாகதியாகி அப்படி பண்ணும்போது 100ல் ஒருத்தருக்கு அது சக்ஸஸ் ஆகும், போய் பார்ப்பாங்க. ஆனால் சடோரி முடித்தவங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, ஒரு சயின்ஸ் அதிகமாக நம்புறவங்க, ஃப்யூச்சர் ஃபாஸ்ட் பார்க்க முடியாத நம்புறவங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கூட அது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது ஒரு சேனல். அது எந்த இடத்துல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோமோ, எந்த சக்கரால் நீ கான்சன்ட்ரேட் பண்ணாலும் அந்த சேனல் தெரியும். அது ஒரு சில சேனலில் நம்ம உள்ளே போகக்கூடாது, போய் லாக் ஆகிக்கும். நெகட்டிவ் சேனல்ஸ் இருக்குது, பாசிட்டிவ் சேனல்ஸும் இருக்குது. அது வழியாக நம்ம ட்ராவல் பண்ண முடியும். ஸோ நம்ம மைண்ட் அதுக்குள்ளே செலுத்தணும்னா அது போகும், போக போக போயிட்டே இருக்கும். அது உள்ளே இருக்கிறதையும் நம்மளால் மாற்ற முடியாது. அது உண்மையாக பொய்யான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, உன் கற்பனையால் ஒரு விஷயத்தை நீ பண்ணுற அப்படின்னா அது உன்னால் மாற்ற முடியும். இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா உடனே உடனே மாறும். மைண்ட் மாற்றி கொடுங்க அதை. நீ சர்ஃப் ஷர்ட் போட்டுட்டு ஆடணும்னு நினச்சின்னா, விஜய் கூட டான்ஸ் ஆடணும்னு நினச்சின்னா அது வந்து மாறும். நீ நினைக்க நினைக்க மாறும். பட் இதில் வந்து அங்கே என்ன ஆசிட்டிஸ் இருக்கோ அதை உன்னால் மாற்ற முடியாது, உன் மைண்டால் மாற்ற முடியாது. இருக்கும் மைண்டு அதில் ட்ராவல் பண்ணலாம்.
ஒரு நல்ல விஷயந்தான். பட் கொஞ்சம் ப்ராப்பராக பயிற்சி எடுத்துகிட்டு பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா நீ சடோரி மட்டும் தான் முடிச்சிருக்க, Vipassana பண்ணணும். ஏன்னா அதுக்குள்ளே போகும்போது விட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நம்ம லாக் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் Vipassana அதுதான் சடோரி கொடுத்து Vipassana உளிச்சி பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் தீபத்தின் yoga கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான். ஏன்னா சக்திகளில் போய் நம்ம மாட்டிக்க மாட்டோம். நேரடியாக நீங்கள் வந்து அதை கற்றுக்கிட்டே என்ன பண்ணுவோம், அவன் தொடர்ந்து முற்பிரிவு பார்க்குறது, அடுத்த மனசில் என்ன நினைக்கிறான் பார்க்குறது, இதே தான் முன்னாடிட்டு பண்ணிகிட்டு இருப்பான். அது எல்லாமே கர்மாவாகி போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் வர ஆரம்பிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், உன்னதமான ஒரு நிலையை பார்த்துட்டு, ஆனந்தத்தை பார்த்துட்டு, விட்னஸை பயிற்சி பண்ணிவிட்டு, உளிச்சி பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் தீபத்தின் யோகாக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய சக்ஸஸ் நடக்கும். ஸோ தொடர்ந்து டச்சில் இரு. சார் இதெல்லாம் எனக்கு ஒரு மரமண்டை, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, இதெல்லாம் கற்றுக்கிற லேட் ஆகும், கொஞ்சம் அறிவு தத்த வேலையாகும், எனக்கு அதில் இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு கர்மயோகம் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தால் போதும். அப்போ சடோரியோட கான்டாக்டில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள கர்மயோகம் வந்து பற்றற்ற மொழி ஈடுபாடு. அது அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு எந்த பற்றும் இல்லை, கடமைக்காகவும் நான் செய்யலை, இன்னாருக்காகவும் நான் செய்யலை, ஆனால் செய்யணுங்கிறதுக்காக செய்கிறேன் அப்படிங்கும்போது பற்றற்ற மொழி ஈடுபாடு அதில் கிடைக்கும். அது வரும்போது ஆட்டோமேட்டிக்காக விட்னஸ் Vipassana சக்ஸஸ் ஆகிடும். ஸோ கர்மயோகம் பண்ணுறனாலேயே Vipassana அவங்களுக்கு கிடைச்சிரும். Vipassana தனியாக ப்ராக்டிஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. கர்மயோகம் எவன் ஈடுபாட்டோடு பண்ணுறானோ அவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக விபாசனாவில் சைன் பண்ணிவிடுவான். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தொடர்ந்து கர்மயோகம் முழிச்சு நீ பண்ணுறனால, கண்ணை முழிச்சிட்டு தான் கர்மயோகம் பண்ணுறனால ஆட்டோமேட்டிக்காக வந்து உளிஞ்சும் சக்ஸஸ் ஆகிடும். அப்போ அவங்களுக்கு இந்த சக்தியெல்லாம் தானாக கிடைச்சிரும். ஆனால் அங்கே பற்றற்ற மொழி ஈடுபாடு இருக்கணும். ஒரு தேவைக்காக வந்து கர்மயோகம் பண்ணக்கூடாது. அது எனக்காக நான் பண்ணுறேன் அல்லது பிரத்தியாருக்காக பண்ணுறேன், இந்த வேலை எனக்கு ஆகணும் அதுக்காக அப்படிங்கிற மாதிரி கர்மயோகம் பண்ணக்கூடாது. நம்ம இப்போ செயலாக மாறிடணும். எனக்காகவும் செய்யலை, யாருக்காகவும் செய்யலை, செய்யணும் அவ்வளோதான், அதுக்காக செய்கிறேன். 4 பேருக்கு நன்மை பண்ணணுங்கிறதுக்காக செய்கிறேன். அந்த 4 பேர் யாருன்னு எனக்கு தெரியாது, அவனுக்கு நன்மை கிடைச்சதா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் செய்கிறேன். அதுக்கு பேர் தான் கர்மயோகம். அப்படி பண்ணும்போது இந்த நிகழ்ச்சியெலாம் தானாக நடக்கும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?